புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். பெண்ணே, பறவைகள் எல்லாம் கூவத் தொடங்கிவிட்டன. பறவைகளுக்கு அரசனான கருடனுக்கு இறைவன் நம் பெருமாள் எழுந்தருளியுள்ள திருக்கோவிலிலிருந்து வெண் சங்கு முழங்கும் ஓசை உன் காதில் விழவில்லையா? நம் கண்ணன் வஞ்சனையால் வந்த பேய்ச்சியான பூதனை மார்பில் தடவிய நஞ்சை உண்டயவன். அந்தப் பரமனை உள்ளத்தே கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி அரி என்ற ஓதுகின்றனரே, அந்தப் பேரொலி உள்ளம் புகுந்து எங்களைக் குளிர வைக்கின்றது. உன்னைக் குளிர வைக்கவில்லையா? சிறு பிள்ளையாய் இருக்கின்றாயே, எழுந்து வா.